Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பிப்ரவரி பதினாறு வெள்ளிக்கிழமை ரத சப்தமி. எப்பிறவியிலும் உள்ள பாவம் போக்கி வாழ்வில் முன்னேற்றம் ஏற்பட எப்படி எருக்க இலையில் நீராடுவது, நீராடும் நேரம், இதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த ரத சப்தமி அப்படின்னா வட மாநிலங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடுவார்கள். ஏனென்றால் இன்று சூரிய ஜெயந்தி, சூரிய பகவான் அவதரித்த தினம் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. இந்த ரத சப்தமி அன்று நீங்கள் அந்த எருக்க இலையை வைத்து நீராடும் பொழுது நீங்கள் செய்த பாவம் அனைத்தையுமே இப்பிறவி மட்டுமில்ல முப்பிறவி எப்பிறவியிலும் நீங்கள் செய்த பாவங்கள் நீங்கும். மகாபாரதத்தில் பீஷ்மரின் அந்த பாவத்தை போக்கிய எருக்க இலையை நாமும் பயன்படுத்தி குளிப்பதால் நம்முடைய பாவங்களும் நீங்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதை பற்றியெல்லாம் நம்ம வந்து விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் அவதரித்த தினமான இந்த ரத சப்தமி அன்று நீங்கள் அந்த அதிகாலையில் சூரிய பகவான் உதயத்தின் முன்னரே நீங்கள் வந்து குளித்து விட வேண்டும். அந்த எருக்க இலையை வைத்து அன்று வந்து புனித நதிகளில் நீராடுவது மிகவும் சிறப்பு. ஆனால் இன்று வந்து அந்த மாதிரி புனித நதிகள்லாம் நம்ம பக் போய் நம்ம நீராடுவதை விட நம்ம வீட்டிலேயே இதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். அந்த எருக்க இலையில் ஏழு எருக்க இலை வந்து உங்களுக்கு தேவைப்படும். அந்த ஏழு எருக்க இலையில் நீங்கள் வந்து வீட்டிலேயே அந்த சூரிய பகவான் உதிக்கும் போது நாம் வந்து நீராட வேண்டும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக இந்த மகாபாரதத்தில் பீஷ்மரின் பாவத்தை போக்கின அந்த எருக்க இலை அப்படின்னு சொல்லியிருப்போம். நம்மளுக்கு தெரியும், பீஷ்மர் வந்து மகாபாரதத்தில் அந்த உயிருக்கு போராடி கொண்டிருப்பார். அவர் வந்து ஆனால் சா சாவு வந்து அவர் அருகில் கூட வராது, மரணம். ஏனென்று அவர் வேத வியாசரிடம் கேட்ட பொழுது, நீங்கள் வந்து பாவம் செய்யாவிட்டாலும் அந்த திரௌபதிக்கு அந்த ஏற்பட்ட அந்த துன்பத்தின் பொழுது அதை வந்து வேடிக்கை பார்த்து கொண்டு தலை குனிந்து நின்றார் பீஷ்மர். அந்த பாவம்தான் அவரை வந்து இப்பொழுது அந்த மரண படுக்கையில் கிடத்தி இருக்கின்றது, அவருக்கு மரணத்தை வரவிடாமல் தடுக்கின்றது அப்படின்னு வேதவியாசர் கூறி, அந்த எருக்க இலையில் இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவானின் வெப்பம் பட்டால் உங்களுக்கு அந்த பாவ விமோச்சனம் கிடைத்து மரணம் வந்து உங்களை தழுவும் சொல்லி அந்த எருக்க இலையை வந்து அவர் பீஷ்மர் மேலே வைத்து அந்த பாவம் உடனே அந்த வெப்பம் பட்டவுடன் நீங்கி அவருக்கு வந்து மறுநாள் அந்த அஷ்டமி என்று அவர் வந்து அந்த மரணம் வந்து அவருக்கு வந்துவிடும். அதனால தான் அந்த பீஷ்மாஷ்டமி அப்படின்றத நம்ம வந்து கொண்டாடுவோம். இதையும் அந்த வட மாநிலங்களில் தான் விமர்சையாக கொண்டாடுவார்கள். பீஷ்மாஷ்டமி அன்று பீஷ்மருக்கு நம்ம வந்து அந்த இது கொடுப்பதனால, தர்ப்பணம் கொடுப்பதனால நம்மளுக்கு மேலும் புண்ணியம், நமது வாழ்க்கையில் உள்ள பாவங்கள் நீங்கி புண்ணியம் பெருகும் அப்படின்றது அவர்களுடைய ஐதீகம். அன்று நமது முன்னோர்களுக்கும் நீங்கள் தா தர்ப்பணம் வந்து தாராளமாக செய்யலாம். இப்போ இந்த வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம வந்து அந்த நீராடும் நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் உதிக்கும் நேரமான அந்த ஐந்து பதினேழு மணியிலிருந்து ஆறு ஐம்பத்தி ஒன்பது வரைக்குள் நீங்கள் வந்து நீராடி விட வேண்டும். அதாவது ஏழு மணிக்கு முன்பாகவே நீங்கள் வந்து நீராட வேண்டும்.
அது எப்படி நீராடுவது, அதனால் என்னென்ன பயன்கள் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து ஒவ்வொருவருக்கும் ஏழு எருக்க இலை முதலில் தேவைப்படும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஏழு எருக்க இலை ஒவ்வொருவருக்கும் தேவைப்படும். இன்றே அதை வந்து நீங்கள் எடுத்து வைத்து கொள்ளலாம். இப்போ அந்த எருக்க இலையை அப்படியே கவிழ்த்து நம்ம தலையில் ஒன்று வைக்க வேண்டும். தோள்பட்டை இரண்டிலும் ஒன்றொன்று வைக்கணும். அடுத்ததாக கண்கள் இரண்டிலும் வைத்துவிட்டு கால்கள் இரண்டிலும் ஒன்றொன்று திருப்பி கவிழ்த்தபடி வைக்க வேண்டும். அந்த கீழ் அடிப்பாகம் வந்து மேலே வந்து இருக்கணும். மேலே உள்ள இலை அந்த வலுவழுப்பான பகுதி நம் உடம்பில் மீது தொட்டு கொண்டு இருக்கணும். அதற்கு மேலே கொஞ்சமாக அச்சதை, மஞ்சள், குங்குமம். பெண்கள் வந்து மஞ்சள், குங்குமம், அச்சதை போட்டு நம்ம வந்து அருகம்புல் கூட வைக்கலாம். வைத்து நம்ம வந்து அதை அனைத்தையுமே நம்ம எடுத்து தலை மீது வைத்து விட்டு அதற்கப்புறமா ஒரு தண்ணீரை ஊற்றி நம்ம வந்து குளிக்க வேண்டும். குளிக்கும் பொழுது ஓம் சூர்யாய நமக அப்படின்றத சொல்லி நம்ம குளிக்கணும். இதே ஆண்களாக இருந்தால் மஞ்சள் குங்குமம் தேவையில்லை. அச்சதை விபூதி வைத்து அந்த அருகம்புல் இருந்தால் வைக்கலாம், இல்லை என்றால் பரவாயில்லை. விபூதியும் அச்சதையும் வைத்து ஆண்கள் வந்து நீராட வேண்டும். தலையில் இரண்டு தோள்களில், கண்கள் இரண்டு, அடுத்து கால்கள், இது எல்லாவற்றிலும் முதலில் வைத்து அந்த மஞ்சள் அச்சதையெல்லாம் போட்டுவிட்டு எல்லாவற்றையும் எடுத்து தலைக்கு மேல் ஒன்றாக வைத்துவிட்டு நீங்கள் வந்து அதற்கப்புறமா தண்ணீரை ஊற்றி குளிக்கலாம். குளித்த பின் அந்த இலைகளை எடுத்து ஏதாவது செடிகளில் நீங்கள் வந்து போட்டு விட்டுறலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் நம்ம சொன்ன அந்த ஏழு மணிக்குள்ள வெள்ளிக்கிழமை காலையில் ஐந்து பதினேழிலிருந்து ஆறு ஐம்பத்தி ஒம்போதுக்குள் நீங்கள் வந்து நீராடி விட வேண்டும். அதற்கு அப்புறமா சூரியனுக்கு ஒரு நமஸ்காரம் வந்து செய்ய வேண்டும். சூரிய பகவானை மனதில் நினைத்து ஓம் சூர்யாய நமக அப்படின்னு சொல்லி அந்த தண்ணீரை வந்து அர்க்கியம் செய்ய வேண்டும். ஏதாவது துளசி செடி இருந்தால் நீங்கள் வந்து அந்த தண்ணீரை வந்து விட வேண்டும். இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த பாவங்கள் அனைத்தும் போக்கி புண்ணியம் பல மடங்கு பெருகும், கிரக தோஷங்கள் நீங்கும், முப்பிறவியிலும் செய்த பாவங்கள் நீங்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த அரசு உத்தியோகம், உயர் பதவி அனைத்துமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதன் மூலம் நாள்பட்ட நோய்களிலிருந்தும் நீங்கள் வந்து நிவாரணத்தை பெற முடியும். ஒரு இது மாதிரி நீராடிய பிறகு ஒரு தீபத்தை ஏற்றி சூரிய பகவானை வழிபடுங்கள். சூரியனை பார்த்து அந்த தீபத்தை காண்பித்து பூக்கள், செவ்வரளி பூ, சிகப்பு நிற பூக்கள் இருந்தால் சூரிய பகவானை நோக்கி நீங்கள் வந்து அர்ப்பணித்து நீங்கள் இந்த பூஜையை வந்து முடிக்கலாம். இது மாதிரி செய்தால் உங்களுக்கு பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் பெருகும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை சூரிய பகவான் அருள்வார். இதை வந்து கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.